HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். நம் மக்கள் அனைவருமே ரொம்ப கவனத்தோடையும் ஆர்வத்தோடையும் ஒருவித மனக்கலக்கத்தோடையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலத்தில் சனிப்பெயர்ச்சி நமக்கு என்ன பண்ண போகுது, இந்த காலகட்டம் நமக்கு நன்மை அளிக்குமா தீமை அளிக்குமா, ஏற்கனவே சிரமங்களுக்கு மேலே சிரமங்கள் அனுபவித்து கொண்டு வரோமே, இது நமக்கு நல்லது பண்ணுமா அப்படின்னு. அதுவும் இன்றைக்கி நீங்கள் யூடியூப் சேனல் நீங்கள் போனீங்கன்னா எல்லா சேனல்லையும் ஆளுக்காள் வேறு வேறு மாதிரி ஒவ்வொரு விஷயம் சொல்கிறாங்க. அது வேற உங்களை குழப்பி அடிச்சிருக்கும். ஆனால் இந்த ஒரு பதிவு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பதிவு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2.5 வருஷத்தை மறந்துடுங்க. ஏன்னா சனி பெயர்ச்சிங்கிறது இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆல்ரெடி ஆயிடுச்சு. 20ஆம் தேதியே சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு. 20 டிசம்பர் 2025 மார்ச் வரைக்குமே இருக்க போகுது. ஆனால் நம்ம ஸ்லோவாகவே போவோம். இந்த ஒரு வருஷ காலம் எப்படி இருக்க போகுது, சனி பெயர்ச்சி என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களை நீங்கள் நல்லாவே சேஃபான பிளேஸில் வச்சுக்கலாம். இதில் நான் அனைத்து ராசியினருக்கும் சொல்ல விரும்புவது என்னவென்றால், எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் வாய்ப்பு கொடுக்க தான் செய்யுது. அது சனி பெயர்ச்சியினால் இல்லைன்னாலும் குரு பெயர்ச்சியினால் நிகழவே போகுது. ஆனால் அது எந்தெந்த காலகட்டம்னு தெரிஞ்சாதானே நீங்கள் அதற்கு தகுந்தாப்புல திட்டமிட முடியும். அதனால் இந்த ஒரு பதிவு நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு என்ன நடக்க போகுது, நீங்கள் பயப்படலாமா பயப்பட தேவையில்லையா, எந்தெந்த விஷயங்களில் முயற்சி பண்ணலாம், எந்தெந்த விஷயங்களில் கவனம் செலுத்தலாம், எது எது எதுவுமே செய்யாமல் அப்படியே இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் தெள்ள தெளிவாக சொல்ல போகிறேன். இது கிரகங்களின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்களாக இருக்கிறதுனால ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய ராசிக்கு தகுந்த பலன்களை இப்போது நீங்கள் பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்கிறது மாதிரி நம்ம சேனலை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் எனக்கு அனுப்பினீங்கன்னா, கீழே தெரிகிற நம்பருக்கு அனுப்பிச்சிங்கன்னா எண்கணித ரீதியான இலவச பொது பலன்கள் நான் வழங்கிட்டு இருக்கேன். அது உங்களுடைய பெயர், உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்திருக்கா பொருந்தலையா அந்த அளவில் மட்டும் உங்களுக்கான பொது பலன்கள் கொடுப்பேன். கூடுதலாக உங்கள் பிறந்த தேதியின் சிறப்பம்சங்களை பற்றியும் நான் அதில் சொல்லுவேன். இதே வியாபாரிகளுக்கு வியாபார பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவலையும் சொல்லுவேன். பிறந்த குழந்தைகளுக்கு நீங்கள் பேர் வச்சுருந்தீங்கன்னா பேரோட அந்த குழந்தையுடைய பிறந்த தேதியும் நேரத்தையும் அனுப்புங்க. பேர் வைக்கலைன்னா அந்த நட்சத்திர பலன், நட்சத்திரம் என்ன, அதுக்கான எழுத்துக்கள் என்னன்னு சொல்லுவேன். பேர் வச்சுருந்தீங்கன்னா அந்த பேர் பொருந்திருக்காங்கிறத இலவச பொது பலன்களாக நான் கொடுக்கறதா இருக்கேன். ஆனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் தட்டிட்டு நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுடைய பிறந்த தேதி, பெயர், உங்கள் வியாபார பெயர், இந்த தகவல்களோட அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கான பதில்கள் 3 நாட்களுக்குள்ளார நான் அனுப்பிச்சி வைப்பேன். இப்போ பலன்களுக்குள்ளார போகலாம். இந்த காலகட்டத்தில் மேஷ ராசியினருக்கு இந்த பெயர்ச்சி காலகட்டம், ஏன்னா சனி குரு ரெண்டுமே வந்து அடுத்தடுத்து பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. அதில் சனி வந்து வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக ஆல்ரெடி பெயர்ச்சி ஆயிடுச்சு. மேஷ ராசியினரை பொறுத்த வரைக்கும் 11ஆம் வீட்டிற்கு சனி வந்திருக்கார். இது நல்லது பண்ணுமா? அடுத்தது குரு ஏற்கனவே 1ஆம் வீட்டில் உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்திருக்கார். இது நல்ல அமைப்பா? அதே மாதிரி ராகு வந்து 12ல் இருக்கார். இது நல்லது பண்ணுமா? முதல்லையே நான் சொல்லிடுறேன், 95% உங்களுக்கு நன்மையான காலகட்டம். வேற எந்த பலன்களை யார் எப்படி கூறினாலும் அதை நீங்கள் அப்படியே எடுத்துக்கொள்ள தேவையில்லை, பதட்டமடைய தேவையில்லை. மேஷ ராசியினரை பொறுத்த வரைக்கும் இந்த 2024ங்கிறது பொற்காலமாகவே இருக்க போகுது. இது நிச்சயமாக நடந்தேறும். இதில் உங்களுக்கு எந்த சந்தேகமே வேண்டாம். அதுலேயும் குறிப்பாக இந்த முதல் 4 மாதங்கள் வந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். ஏன்னா குரு ஒரு பக்கம் உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்திருக்கிறாரு, இன்னொரு பக்கம் வந்து இது சனி வந்து 11ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பது ஒரு நல்ல ஒரு ஸ்தானம் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும். மிக வளமையான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் தன பாக்கியங்கள் தொடர்ந்து ஏற்பட்ட வண்ணம் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு பணங்காசு வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரக்கூடிய மிக அற்புதமான காலகட்டம். வெளிநாடு செல்வதற்கான யோகங்கள் இது நாள் வரைக்கும் இல்லைனாலும் இப்போ உருவாகும். இதில் உபராசின்னு சொல்லுவோம். உபராசியில் உங்களுக்கு வந்து ராகு வந்து இருக்கிறதுனால தற்போது இந்த 12ஆம் வீட்டு ராகுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இவர் உங்களை ரொம்ப பிஸியாகவே வச்சிட்டு இருப்பார். ஒரு மாதிரி ஆங்ஷியஸாக இருந்தாலும் அதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் தொழில் ரீதியாக ஏதாச்சும் சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா, உங்களுடைய குறிக்கோளை நோக்கி உங்களுடைய கவனத்தை செலுத்துனீங்கன்னா நிச்சயம் வந்து இது வந்து வெற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி மற்றும் செவ்வாய் வந்து உங்களுக்கு இந்த மார்ச் எண்டில் வந்து இணையும். அது ஏப்ரல் ஒரு மாதம் வரைக்குமே அது இருக்க தான் போகுது. பட் அந்த ஒரு நேரங்களில் மட்டும், அதாவது மார்ச் 2024 ஆரம்பித்து ஏப்ரல் 2024 வரைக்குமான காலகட்டத்தில் மட்டும், மார்ச் இறுதி வாரத்தில்னு வச்சுக்கோங்களேன், இந்த காலகட்டத்தில் மட்டும் ஒரு சற்றே பின்னடைவுன்னு கூட சொல்ல முடியாது. உங்களுடைய முயற்சிகளுக்குரிய வெற்றிங்கிறது உடனடியாக கிடைக்காதுனாலும் கொஞ்சம் தள்ளி போய் கிடைக்கும், கொஞ்சம் டிலேடாக கிடைக்கும். மற்றபடி இந்த ஒரு மாத காலகட்டம் தான். ஆனால் இப்போ ரொம்ப இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு வெற்றிங்கிறது உறுதியாக உண்டு. ஆனால் பிரயாணங்களால் உங்களுக்கு நிறைய அனுகூலமான மேன்மைகள் ஏற்படக்கூடிய காலமாக உங்களுக்கு வந்து இந்த வருடம் முழுக்கவே அமையப்போகுது. இதில் ரொம்ப சிறப்பான விஷயம், இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? பொன்னவன்னு சொல்லப்படக்கூடிய வாக்கு ஸ்தானாதிபதி, குடும்ப ஸ்தானாதிபதினு சொல்லப்படக்கூடிய குரு பகவான், முழு சுபரான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டிற்கு போகிறார். ஏப்ரல் மாதம் இந்த பெயர்ச்சி நிகழுது. ஸோ அவர் முற்பலனாகவே கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதனால தான் அந்த முதல் 3 மாதங்கள் 4 மாதங்கள்லேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் அந்த ஏப்ரல் மாதம் நடக்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு 100% முழுமையான ஒரு முன்னேற்றமான உத்தியோக அமைப்பையோ தொழில் அமைப்பையோ கண்டிப்பாக உருவாக்கி தரும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய இருக்கக்கூடிய ஜாபில் ஒரு ஹைக் இல்லை, ஒரு பெருசாக முன்னேற்றம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா இனிமேல் அது உங்களுக்கு கிடைக்கும், உங்களை தேடி வரும். கவலையே படாமல் நீங்கள் ஜமாய்க்கலாம். உண்மையிலேயே சொல்லப்போனால் இது ஒரு நல்ல அற்புதமான காலகட்டம். ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தணும். இப்போ குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில், அதாவது ஜூன் வரைக்குமான காலகட்டம் வரைக்குமே கொஞ்சம் வந்து டிலேஸ் வந்து இன்னும் அதிகமாயிட்டே தான் இருக்கும். ஏன்னா சனியோடைய பார்வை தொடர்ந்து உங்களுடைய 5ஆம் வீட்டில் விழுந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து இப்போ இந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டுருப்பாங்க சில பேர். அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து பெரிதாக செலவு பண்ண வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி அது வந்து டிலே ஆகக்கூடிய ப்ராசஸில் தான் இருக்குது. மேற்கொண்டு மெடிக்கல் ரீதியாக போய் நீங்கள் காசு பணத்தை விரயம் பண்ண வேண்டாம். அது அதற்குரிய நல்ல காலங்கள் கண்டிப்பாக வரும். ஜூன் கடந்ததற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல முன்னேற்றங்கள் வரும் பொழுது அதுவுமே இயற்கையாகவே உங்களுக்கு நல்ல குடும்ப புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது அமையவே செய்யும். அடுத்து ஒரு சிறப்பான விஷயம் இந்த காலகட்டத்தில் இந்த 2024, ஏன்னா இப்போ நம்ம இந்த ஒரு வருட காலத்துக்குள்ளாரியே எத்தனை கிரகங்கள் மாறுபாடு இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் சனி, இன்னொரு பக்கம் குரு, இதில் வந்து புதன் வந்து அடிக்கடி மாறிக்கிட்டே இருப்பார். அதில் வந்து இந்த ஜூலை மாதம் வந்து அவர் வந்து 5ஆம் வீட்டிற்கு வந்து வராரு. அந்த ரொம்ப ஒரு உச்சமான ஸ்தானத்துக்கு வராரு உங்களுக்கு. ஸோ இந்த உச்சஸ்தானம் அவர் பெறுவதனால் உங்களுக்கு புத்தி கூர்மை அப்படிங்கிறது மிக நன்றாகவே இருக்க போகுது. நல்ல சிந்தித்து செயல்படுவீங்க. அதனால் வெற்றிங்கிறது உறுதியாக கிடைக்கும். குறிப்பாக திரைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு ஒரு நல்ல அமோகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எதை பற்றியும் நீங்கள் கவலையப்படாதீங்க. இன்னும் மேற்கொண்டு நிறைய யூடியூப் வீடியோஸ் நான் வேண்டான்னு சொன்னாலும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, பாருங்கள், தவறில்லை. ஆனால் அதில் நெகட்டிவாக சொல்லியிருக்குன்னு சொன்னால் அதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏன்னா இதுதான் நடக்க போகுது. இப்போ நான் சொல்லியிருக்கிற கோச்சார பலன்கள்ங்கிறது நிச்சயம் மாறுபாடற்ற ஒரு நல்ல ஒரு மேன்மையான காலத்தையே மேஷராசினருக்கு வாரி வழங்கப் போகிறது. ஸோ இவ்வளோ நேரம் இந்த பலன்களை ரொம்ப தெளிவாக கேட்டிருப்பீங்க.
இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பயம் அற்ற தன்மை இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு எப்போ என்ன எதை செய்யணும், இந்த காலகட்டம் எந்த அளவுக்கு நன்மையாக இருக்குது அல்லது எந்த அளவுக்கு கவனத்தோடு இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ மேலும் நம்மளுடைய சேனலில் என்னுடைய மற்ற கண்டென்ட்லாம், இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்ஸ்லாம் வரப்போகுது. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான பதிவுகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நல்ல தகவல்கள் உங்களுடைய மற்ற ரிலேஷன்ஸுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் போகணும் அப்படிங்கிற நல்லுள்ளத்தோடு அனுப்பிச்சி விடுங்க. நீங்களுமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கான இலவச பொது பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் 3 நாட்களுக்குள். மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.